அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சர்வதேச மனித உரிமைகள் தினம். இத்தினம் 1950ஆம் ஆண்டு முதல் சிறப்புடன் ஐக்கிய நாடுகள் சபைகள் மூலமாக அமைக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. மனித உரிமைகள் என்றால் என்ன? மனிதன் இனம், சமூகம் இதில் வேறுபட்டிருந்தாலும் அவர்களுக்கென்று தனித்தனி உரிமைகள் உள்ளது. பேச்சு உரிமை, மத உரிமை மற்றும் அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் கூட உரிமைகள் உள்ளது. ஒரு கடைக்கு போனால் நாம் தேவைப்படக்கூடிய நம்முடைய பொருட்களை கேட்டு வாங்கி கொள்வதும், தனிப்பட்ட இடங்களில் பொதுவான இடங்களில் அதை பயன்படுத்தி நாம் எச்சரிக்கையுடன் நிகழ்வதற்கும் இத்தினம் அதை மேம்படுத்துவதற்கும் இத்தினம் ஒரு சிறந்ததாகும். மனித உரிமைகள் RTE, அதாவது ஹியூமன் ரைட்ஸ் டே, RTE உரிமைப்படி 1997ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி ஒரு சட்டம், மனித உரிமைகள் சட்டம் என்று தனியாக அமைத்துள்ளார்கள். இச்சட்டத்தின்படி அனைவருக்கும் ஒரே உரிமை, சுதந்திரம். சுதந்திரம்தான் மனிதருக்கு கட்டாயம் தேவை. அது பாகுபாடு, இனம் எதுவுமே வேறுபாடு இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் தனித்தனியாக உரிமைகள் உள்ளது. ஒவ்வொருத்தரும் பொழுதுபோக்கு சம்பந்தமாக அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய உரிமைகள் தனித்தனி சட்டங்களை வடிவமைத்து அவர்களுக்கு என்று ஒரு சம நீதியில் வழங்கப்படுவது இந்நாள். இத்தினம் ஏன் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றால், அதை மேம்படுத்தி அவர்களுக்கு அது கிடைத்துள்ளதா, அவர்கள் அதை சுதந்திரத்தை பெற்று வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்களா என்பதை அடிப்படையில் இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இத்தினத்தில் இதை விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு மேலும் என்னென்ன கிடைக்க வேண்டும், அவர்களுடைய அதிகாரம் அவர்களுக்கு தேவையானதை தெரியப்படுத்துவதற்காகவும் இன்று தனியாக அதற்கென்று தனிப்பட்ட அளவில் சமூகத்தில் நடத்த வேண்டும் என்று அரசு சார்பாக ஒவ்வொரு சிறிய அளவில் குறு விழாக்கள் மாதிரியாக இதை எடுத்துக்கொள்கிறார்கள். மற்றும் பொதுவான இடங்களில் இது சம்பந்தமாக அரசு தலைமை ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இதை ஏற்படுத்துகிறார். சுவரொட்டிகள் மூலமாகவும் இதை தெரிவித்து அதை அறிவித்து அவர்கள் மேம்பட வேண்டும் என்பதற்காகவே தினம். அதற்காக நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்ற ஒரு நினைவுக்காகவும் இத்தினமாக அமைதிக்க வேண்டும் என்று இத்தினத்தில் கேட்டு அனைவருக்கும் மிகுந்த நன்றி. வணக்கம்.